வணக்கம் C S S poultry farm. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அசில் கிராஸ் பெருவடை நாட்டுக்கோழி வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்குற கோழி குஞ்சுக்கு எவ்வளோ வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் கம்ப்ளீட்டான ஒரு நாட்டுக்கோ அசில் பெருவடை நாட்டுக்கோழி குஞ்சு வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இந்த கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு மாதம் வளர்க்கும் போது சேவலோடைய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோவும் பெட்டோட வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டு மூணு கேஜி வளரும். இந்த கோழி குஞ்சை வந்து பார்த்திங்கன்னா பண்ண முறை பண்ண முறையில் வளர்க்கும் போது இதுக்கு மூக்கை வெட்டி தான் ஆகணும். அதே வந்து வெளி மேய்ச்சல் விட்டு வளர்க்கும் போது இதுக்கு மூக்கு வெட்ட தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் நாட்டி மாதிரி நாட்டுக்கோழி மாதிரி வளர்ந்து தான் வரும். அது மட்டும் இல்லாத நம்ம வெளி மேய்ச்சல் விடும்போது பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் கொடுக்கும்போது இன்னும் அருமையாக கோழி குஞ்சு வளர்ந்து வரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா சோனாலி, கடக்நாத்து, வான்கோழி, கினிக்கோழி, ஃபேன்சி இந்த வெரைட்டி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்ம புக்கிங் முறையில் தான் பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஒரு ஐம்பது குஞ்சு கொடுங்க, நூறு குஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம ஐம்பது நூறுன்னு கொடுத்துட்றோம். அதிகமாக கேட்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ப பண்ண முறையில் வளர்க்குறவங்களுக்கும் நம்ம கோழி குஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுசுமே நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தரமான கோழி குஞ்சு கிடைக்கிறதுனால நம்மக்கிட்ட அதிக கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டும் போகிறாங்க. வாங்கிட்டு அதில் அது மட்டும் இல்லாத ஃப்ரெண்டுக்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தரமான கோழி குஞ்சு வேணும்னா நம்ம சிஎஸ்எஸ் நாட்டுக்கோழிக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் டெ டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். மினிமமாக முப்பது குஞ்சு கொடுத்துருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட் தமிழ்நாடு முழுசாவே நம்ம பேருந்து வசதி மூலமாக கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாத டேரக்ட் டெலிவரியும் பண்ணி கொடுத்துருக்கோம். நன்றி.